இங்க கேட்டு பாருங்க.
ஹிந்தி பண்டிட்டு கோவிந்தசாமி வீடு தெரியுமாங்க?
தெரியாதுமா.
திருச்சியில இருந்து புதுசா குடி வந்தாங்க.
தெரியாதுமா.
அவங்க மாமனார் கூட குஸ்தி வாத்தியாருங்க.
சொன்ன கேளுமா, தெரியாதுமா. போமா.
பேரு கூட சோம பயில்வானுங்க.
அட போமா, தெரியாது.
அடடா, பெரிய தொல்லையா போச்சு. அட தெரியும் சொல்லலாம் போயா.
எங்கம்மா பேரை சொல்லியாச்சு, ஊரை சொல்லியாச்சு, உத்தியோகத்தையும் சொல்லியாச்சு. ஆனாலும் யாரு கேட்டாலும் தெரியாது தெரியாதுங்கிறாங்க.
அத்தை, பேரு ஊரு உத்தியோகம் இதெல்லாம் சொல்லி அட்ரஸ் கேட்டா நிச்சயமா கிடைக்காது. வேற விதமா தான் கேட்கணும்.
எப்படி வேற விதமா?
Excuse me sir.
என்னங்க?
ஒண்ணும் இல்ல, ஒரு வீட்டு அட்ரஸ் தொலைச்சிட்டோம். அந்த வீட்டுல 16 17 வயசுல ஜெயா ஜெயான்னு ஒரு அழகான பொண்ணு இருக்கா.
ஜெயாவா? திருச்சியில இருந்து புதுசா குடுத்தன வந்திருக்காங்களே, அவங்க தானே?
ஆமா.
அவங்க அப்பா கூட இந்தி பண்டிட்டு ஐசி கோவிந்தசாமின்னு பேரு, அவங்க தானே?
ஆமா.
அவங்க தாத்தா குஸ்தி வாத்தியார் சோமநாதன், அவங்க தானே?
ஆமா.
அவங்க அம்மா லட்சுமி அம்மா, அவங்க தானே?
ஆமா.
அவங்க தங்கச்சி பேரு பப்பி, அவங்க தானே?
ஆமா.
ராமசாமி பிள்ளை தெரு,
புது நம்பர் 8, பழைய நம்பர் 18.
வீட்டுக்கு முன்னால இடது பக்கம் சின்ன திண்ண, வலது பக்கம் பெரிய திண்ண.
கதவு பச்சை பெயிண்ட், சன்னல் பச்சை பெயிண்ட், அதுதான் அவங்க வீடு.
அட கஷ்ட காலமே, அப்பன் பேரை சொன்ன, ஊரை சொன்ன, உத்தியோகத்தை சொன்ன, அவன் அவன் தெரியாது தெரியாதுன்னு சொன்னா 16 வயசு பொண்ணு ஜெயான்னு சொன்ன உடனே பூர்வீகத்தையே சொல்றானே. கொஞ்சம் விட்டு வச்சா உடம்புல இருக்க மச்சத்தையே சேர்த்து சொல்லிடுவா போல இருக்க.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
சொல்லு.
ஐயோ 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 சார் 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 படிங்க சார்.
படுறா.
ஐயோ ஐயோ.
படி.
हमारा देश का
इतिहास बहुत पुरान है।
बहुत சார் படிங்க சார். இல்ல சார், படிங்க சார். Sir sir.
அடடே, வாமா ருக்மணியா, சௌக்கியமா? வீட்டுக்காரெல்லாம் சௌக்கியமா? என்ன மரகதம்?
எங்க சவைக்கே இருக்கட்டானே, இந்த பையன் என்ன தப்பு பண்ண நிந்தாடி அடிக்கிறீங்க?
இது தொழில் விஷயம், நீ ஒண்ணு கண்டுக்காத, உள்ள போ. ஜெயம்மா, யார் வந்திருக்கிறா பாரு.
சௌக்கியமா இருக்கியா ஜெயா?
உங்க கூட பேச மாட்டேன்.
मिलता है.
மில்கா ஹே.
அதான் நான் நேர்லயே வந்துட்டேன்.
சரி வாங்க.
कला साहित्य मिलता है.
கலா சாகித்யே மில்கா ஹே.
Good morning uncle.
Good morning, good morning. வாங்க வாங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
ரொம்ப சௌக்கியம்.
இந்த ஊர்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த காலேஜ் விட இந்த காலேஜ் பரவாயில்ல.
ரொம்ப பிரமாதம். உள்ள போமா. हमारे
ஏன் சார்
देश का இதிகாஸ்
இவங்க உங்க சொந்தக்காரங்களா சார்? திருச்சியில இருந்து வந்திருக்காங்களா?
இல்ல சார், இல்ல சார்,
என்ன ஜெயா இது? உங்க தாத்தாவும் அப்பாவும் ஆளுக்கு ஒரு ஆளை கான்டாக்ட் பிடிச்சிட்டு இந்த அடி அடிக்கிறாங்க. யார் இவங்க?
ஒருத்தர் பேர் ராஜேந்திர, இன்னொருத்தர் பேர் வெங்கட். ஒருத்தர் ஹிந்தி கத்துக்க வந்திருக்காரு, இன்னொருத்தர் குஸ்தி கத்துக்க வந்திருக்காரு.
இப்படி அடி வாங்குறதை விட சும்மா இருக்கலாம்.
யாருடைய ருக்மணியா? அட அடையாளமே தெரியலையே, என்ன கூட தடியா இருக்கியே. ஊர்ல எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
நல்லா இருக்கேங்கம்மா.
அம்மா, ருக்மணி அக்காக்கு இங்க நர்ஸ் வேலை கிடைச்சிருச்சு, இனிமே இங்க தான் இருக்க போறாங்க.
சரிதான், உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் கிடைச்சாச்சு. ஏம்மா காப்பி சாப்பிட்டியா? ஏன்டி காப்பி போட்டு கொடுத்தியா?
இல்ல, பேசிட்டு இருந்தேன்.
பேச்சுக்கு ஆள் கிடைச்சா போதும் பேசிட்டே இருப்பியா? இருமா காப்பி போட்டு கொண்டு வரேன். நீ ஏன்பா கையில வச்சு நிக்கிற? கீழே இருக்க வையேன். இது யாருது?
எங்க அத்தை.
அலுப்பு நல்லா தூங்கட்டும்.
இவங்க உங்க சொந்தக்காரங்களா?
ஆமா, திருச்சியில இருந்து வந்திருக்காங்க, பக்கத்து வீட்டு ருக்மிணி அக்கா.
ருக்மிணி அக்காங்களா? வணக்கங்க. நான் என் பேர் பழனிசாமி, ஏத்து வீட்டுல தான் இருக்கிறேன். என்னை பத்தி சொன்னீங்களா?
சொல்லல,
அப்புறமா சொல்லுங்க, அப்புறமா சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. நான் இந்த வீட்டுக்கு இதெல்லாம் நான் தான் வாங்கிட்டு வருவேன். எல்லா விதத்துலயும் நான் தான் உதவியா இருப்பேன். உட்காருங்க.
பரவாயில்ல.
சரி, நான் போயிட்டு வரேன், அப்புறமா வரேன். போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேன், போயிட்டு வரேங்க.
யாரடி இது புது கிராக்கி?
அவர் தான் சொன்னாரே, பேர் பழனிசாமி, எதிர்த்த வீடுன்னு. பாவம், ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப அப்பாவி. எங்க அம்மா என்ன வேலை சொன்னாலும் சரி சகிக்காம செய்வாரு.
உங்க வீட்டுல எல்லாமே ஆச்சரியமா இருக்கு.
என்ன ஆச்சரியம்?
இல்ல, பழனிசாமி, வெங்கட்டு, ராஜேந்திரன் இந்த 3 பசங்களோட வயசை பார்க்கும்போது அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
உள்நோக்கமா? அப்படின்னா
நான் இங்க தானே இருக்க போறேன். இன்னும் 2-3 நாள்ல கரெக்டா சொல்லிடுறேன்.
வாங்க வெங்கடண்ணே.
என்னடா என்ன?
இப்பதான் துணியை கொடுத்துட்டு வர்றேன். அப்பா காலேஜுக்கு போயிருக்கிறாரு, அம்மாவும் பழனிசாமியும் மிஷின்ல மாவு அரைக்கிறதுக்காக மில்லுக்கு போயிருக்கிறாங்க, தாத்தா டீ கடைக்கு போயிருக்கிறாரு. உரம்புறைக்கு வந்தாங்களே ஒரு பொம்பளை, அவங்க கூட வீட்டுல இல்ல. ஆக அந்த பொண்ணு மட்டும் தனியா தான் இருக்குது. இப்பவாவது தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு மனசை திறந்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லுங்க. போங்க.
நிஜமா வீட்டுல ஒருத்தர் இல்லையே?
சத்தியமா யாரும் இல்ல. இன்னும் லேட் பண்ணீங்க உங்களுக்கு வயசாயிடும். ஆமா,
இப்ப நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். பாத்தியா லெட்டரு? இத போய் எப்படியாவது இன்னைக்கு அந்த பொண்ணுகையில கொடுத்துட்டு தான் போறேன்.
போங்க, சீக்கிரம் போங்க. கடவுள் உங்களை காப்பாற்றுவார். போங்க போங்க. <laughs> லவ் லெட்டர் கொண்டு போறேன். பேட்டா செருப்பு விழ போதோ, அவை சப்பல் விழ போதோ, அவன் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது.
நம்ம வீட்டுக்கு 4 வீடு தள்ளி ஒரு சின்ன கலாட்டுங்க. நான் போய் எல்லாம் சரி பண்ணிட்டு வரேன். அவ்வளவுதாங்க.
என்ன கலாட்டா?
பெருசா ஒண்ணும் இல்லைங்க. அந்த வீட்டுல ஒரு வயசு வந்த பொண்ணு, உங்க மாதிரின்னு பாருங்களேன். அந்த வீட்டுக்கு ஒரு பையன் வந்துட்டும் போயிட்டு இருந்தான். என் மாதிரின்னு பாருங்களேன். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து மனசார ஒன்றி போய் ஒரு தெய்வீகமான லவ் உண்டாயிடுச்சுங்க.
இது வீட்டுல தெரிஞ்சு பெரிய கலாட்டுங்க. இதுக்கு போய் ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்ல, நீங்க லவ்னு சொன்ன எனக்கு திருச்சி ஞாபகம் வந்துச்சு.
திருச்சியா? திருச்சியில என்னங்க?
இல்ல, எங்க வீட்டுக்கு ஒரு பையன் இந்த மாதிரி தான் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு இருப்பான். அசல் உங்களை மாதிரி ரொம்ப அடக்கமா இருப்பான். ஒரு நாள் இந்த ராஸ்கல் என்ன பண்ணா தெரியுமா?
என்னங்க பண்ணா?
எனக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுத்துட்டான்.
லவ் லெட்டர் கொடுத்துட்டாங்களா? நீங்க என்னங்க பண்ணீங்க?
ஒண்ணும் பண்ணல, சைலண்டா கால இருக்கிற செருப்பை கழட்டி பலார் பலார்னு நாலு விட்டேன். என்ன பேச மாட்டீங்க? நான் செஞ்சது கரெக்டானே?
கரெக்டு தாங்க, ஆனா தப்புங்க.
என்ன தப்பு? சொல்லுங்க, என்ன தப்பு?
நீங்க ஜெயகாந்தன் சாரோட சமூகம் என்பது 4 பேர் இந்த புத்தகத்துல இருக்கு, அந்த கதையை படிச்சிருக்கீங்களா?
இல்ல.
அந்த கதையில ஒரு ஸ்கூல் வருது. அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையன் இன்னொரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்துறான். அந்த பொண்ணு என்ன பண்றா, அந்த லெட்டரை கொண்டு போய் டீச்சர்ட்ட கொடுத்துறான். அந்த டீச்சர் அந்த பையனை என்ன பண்ணிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன பண்ணிருப்பாங்க? 4 ஆறு அரைஞ்சு அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க.
அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. அந்த இடத்துல நீங்க ஜெயகாந்தன் சாரை கவனிக்கணும். அந்த பையனை மன்னிச்சு விட்டுறாரு.
அது எப்படி? ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கானா அது எவ்வளவு பெரிய தப்பு, அது எப்படி மன்னிக்கலாம்?
கரெக்டுங்க, இப்படிதான் எல்லாரும் கேட்டாங்க. ஆனா அதுக்கு ஜெயகாந்தன் சார் என்ன தெரியுமா விளக்கம் தர்றாருங்க? ஒரு பையன் ஒரு பெண்ணிடம் தனக்குள்ள காதலை அவ்வளவு மரியாதையாகவும் அவ்வளவு பயபக்தியுடனும் அவ்வளவு ரகசியமாகவும் கடிதத்தின் மூலம் நாகரிகமாக வெளியிட்டிருக்கிறான். அதாவது அந்த பெண்ணை தனது வாழ்க்கை துணைவியாக அமைத்துக் கொள்ள ஆண்மையோடு அவளது சமூகத்தை கேட்கிறான். அந்த பெண்ணுக்கு அவனை பிடிக்கவில்லை என்றால் அந்த கடிதத்தை கிழித்து போட்டிருக்கலாம், அல்லது பிடிக்கவில்லை என்று ஒரே வார்த்தையில் கூறி அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு அந்த கடிதத்தை பகிரங்கப்படுத்தி அவனை கேவலப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும் அப்படின்னு ஜெயகாந்தன் சார் சொல்லியிருக்காருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் சொல்றது நியாயம் இருக்கா இல்லைங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு நாகரிகமான முறையில காதலை வெளிப்படுத்தணும்னா அதுல பெஸ்ட் மெத்தட் லவ் லெட்டர் தாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா பதில் எழுதலாம், இல்ல கிழிச்சு போட்டுடலாம். அதை விட்டுட்டு 4 பேர்த்து முன்னால செருப்புல அடிக்கிறேங்கிறது எவ்வளவு பெரிய பாவங்க.
கரெக்ட் சார், நான் தப்பு பண்ணிட்டேன். பாவம் அந்த பையன் 4 பேருக்கு முன்னால ரோட்ல வச்சு செருப்பால் அடிச்சு நினைச்சு பார்த்தா இப்பதான் எனக்கு அழுகையா வருது.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. இனிமேல் யாராச்சும் இந்த மாதிரி லெட்டர் கொடுத்தா செருப்பால் அடிக்காதீங்க.
சத்தியமா சொல்றேன், இனிமே யாரும் லவ் லெட்டர் கொடுத்தா நான் செருப்பால் அடிக்க மாட்டேன்.
அது போதுங்க, அது போதுங்க. இந்தாங்க, அவசரப்பட்டு கிழிச்சிடாதீங்க. அப்படி கிழிச்சாலும் பரவாயில்ல, வீட்டுல யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நாளைக்கு நான் வரேன்.
ராஜேந்திரன் இத்தனை நாள் வீட்டுக்கு வராரு, ஒரு நாள் கூட அவருக்கு பாட தெரியும்னு சொல்லவே இல்ல. காலேஜ் டே ஃபங்க்ஷன் நான் பாட போறேன், அவசியம் நீங்க வரணும்னு கூப்பிட்டப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
அவர் பாடுறதுல ஆச்சரியம் இல்ல, என்ன பாட போறாருன்னு கவனி, அதுல தான் ஆச்சரியம் இருக்கு. என்ன சிரிக்கிற சொல்லு?
இல்ல, முதல் நாள் ஜெயகாந்த புஸ்தகம் மூலியமா லவ் லெட்டர் கொடுத்துட்டாரு. ரெண்டாவது ஆள் ஸ்டேஜ்ல பாட்டு பாடுற சாக்குல I love யூன்னு சொல்லிட்டாரு. மூணாவது ஆள் எப்படி சொல்ல போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நிச்சயமா நேருக்கு நேர் சொல்ற அளவுக்கு பழனிசாமிக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா உங்க அம்மா கிட்ட அவருக்கு ரொம்ப பயமும் மரியாதையா இருக்கு. அதனால வேற ஏதாவது புதுவிதமா தான் சொல்லுவாரு.
ஜெய் ஜக்கம்மா. ஆதி பராசக்தியை நாக்கில வச்சுக்கிட்டு அடுக்கடுக்கா பல விஷயங்களை சொல்றேன், கவனமா கேட்டுக்குங்க. பழைய நம்பர் 18, புது நம்பர் 8. இந்த 8ஆம் நம்பர் வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லு ஜக்கம்மா. அதிகாலை நான் சொல்றது அத்தனை அப்படி நடக்க போகுது, கவனமா கேட்டுக்குங்க. இந்த 8ஆம் நம்பர்ல ஜெயாங்கிற பாப்பா இருக்குது. அந்த பாப்பாவுக்கு கூடி சீக்கிரமே கல்யாண விஷயம் வரப்போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நாளை காலையில சூரிய உதயத்துல கடிகாரத்துல மணி 7 காட்டும் போது குளிச்சு முடிக்க வாச பக்கமா வந்து நிக்கணும். வாச பக்கமா வந்து நின்னு தென்கிழக்கு திசையை பார்த்து திரும்பி நிக்கணும். அந்த தென்கிழக்கு திசையில இருந்தா பாப்பாவை கட்டிக்க போற மாப்பிள்ளை வரப்போறான். அந்த மாப்பிள்ளையோட அங்க அடையாளத்தை சொல்றேன், கவனமா கேட்டுக்க தாயே. மாப்பிள்ளை சிகப்பும் இல்ல கருப்பும் இல்ல ரெண்டும் கலந்த மாநிறம். நல்லா கேட்டுக்க தாயே, மாப்பிள்ளை மாநிறம். மாப்பிள்ளை உனக்கு சொந்தம் இல்ல பந்தம் இல்ல, ஆனா பக்கத்துலதான் வீடு இருக்கு. கவனமா கேட்டுக்க தாயே, பக்கத்துலதான் வீடு இருக்கு. காலையில 7 மணிக்கு கண்ணெதிர வருவாரு. கண்ணெதிர வரும்போது கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் போட்டிருப்பாரு. கவனமா கேட்டுக்க தாயே, கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் மறந்துடாதம்மா. கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் காலையில 7 மணி, காலையில 7 மணி கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட். ஜக்கம்மா சொல்றா, நான் சொன்னா கண்டிப்பா நடக்கும் தாயே. வரட்டுமா? மறந்துடாத. கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் காலையில 7 மணி, காலையில 7 மணி கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. ஜெய் ஜக்கம்மா ஜெய்.
என்ன?
என்றா?
வணக்கங்க.
ஹலோ, வாங்க.
மணி கரெக்டா 7 ஆச்சு. இந்நேரத்துக்கு எவ்வளவு சூரிய வெளிச்சம் பாத்தீங்களா? என்ன வீதியவே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
ராத்திரி ஒரு விஷயம் நடந்தது, அதான்.
என்ன விஷயம்?
ஒரு குடுகுடுப்புக்கார எங்க வீட்டு வாசல்ல காலையில 5 மணிக்கு நின்னு ஒரு விஷயம் சொன்னான்.
குருவுக்காரனா? காலையில 5 மணிக்கா? இதோ பாருங்க, உலகத்துல எந்த விஷயம் வேணாலும் பொய்யா போயிரும். ஆனா ஒரு குடுகுடுப்புக்காரன் காலையில 5 மணிக்கு வாசல்ல வந்து நின்னு ஒரு விஷயம் சொன்னா சத்தியமா அது நடந்தே தீருங்க. என்ன விஷயம் சொன்னா?
அதாவது காலையில 7 மணிக்கு நான் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணுமா, அந்த நேரத்துல என்ன கட்டிக்க போறவர் வருவாரா.
ஓஹோ, ரொம்ப சந்தோஷங்க. அவர் எப்படி இருப்பாருன்னு அடையாளம் சொல்லியிருப்பானே. அதாவது என்ன பேண்ட் என்ன சர்ட்டுன்னு.
ஓ சொன்னாரே, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட்.
வெள்ளை சர்ட்டு கருப்பு பேண்ட்டுங்களா? இல்ல இல்ல, கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது வந்து கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட் தான் எல்லாரும் வழக்கமா. நான் கூட பாத்தீங்களா இப்ப கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
இல்ல இல்ல, எனக்கு நல்லா தெரியும், வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட் தான்.
ஏங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்டா தாங்க இருக்கும்.
கிடையவே கிடையாது, எனக்கு நல்லா கேட்டுச்சு, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட்.
வெள்ளை சர்ட்டை விட கருப்பு சர்ட்டு தான் கரெக்டா இருக்கும்.
ஐயோ ஐயோ, அங்க பாருங்க, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட். மணி வேற கரெக்டா 7 அடிக்குது. அவர் தாங்க என் மாப்பிள்ள.
குடுகுடுப்புக்காரன் சர்ட்டு கலரை மாத்தி சொல்லி இப்ப கதையே மாறிடும் போல இருக்க.
Excuse me, mister IC Govindasamy Hindi Pandit வீடு தானே?
ஆமா, எங்க அப்பா.
அவர் இப்ப வீட்டில் இருக்காரா?
இல்ல, வெளிய போயிருக்காரு.
எப்போ வருவாரு?
அவர் சாயங்காலம் வருவாரு.
எத்தனை மணிக்கு வருவாரு?
அவர் 6 மணிக்கு வருவாரு.
சரி, வந்தாருன்னா mister Suryababu arts college professor வந்தாருன்னு சொல்லுங்க.
ஏதாவது விஷயம் இருந்தா சொல்லுங்க, நான் எங்க அப்பா கிட்ட சொல்லிடுறேன்.
வேண்டாம், நானே பார்த்து பேசிக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
பரவாயில்ல, நான் 6 மணிக்கு வரேன்.
நீங்க சாயந்தரம் வருவீங்களா?
கண்டிப்பா வரேன்.
இதே ட்ரெஸ்ல வருவீங்களா இல்ல வேற ட்ரெஸ்ல வருவீங்களா?
ஏன், இது நல்லா தானே இருக்கு?
இல்ல இது நல்லா இருக்கு, பட் இதோட நல்ல ட்ரெஸ்ல வாங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன இப்ப சொல்லுங்களேன்.
இப்ப வேண்டாம், நீங்க சாயந்தரம் வாங்க, நான் தனியா சொல்றேன்.
சரி, சாயங்காலம் வரேன்.
கண்டிப்பா வரீங்களா?
கண்டிப்பா வரேன்.
சரி. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சூரி பாபு.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ரொம்ப thanks. அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க.
அப்பா வந்தாருன்னா சொல்லுங்க.
சரி,
Bye bye, see you.
bye. See you. Bye bye. Palanisamy sir, மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கார்ல?
அவன் குருடு போலக்குங்க, கண்ணாடி போட்டிருக்கான்.
நீங்க கூட தான் கண்ணாடி போட்டிருக்கீங்க.
இது கூலிங் கிளாஸ்.
அது கூலிங் கிளாஸ். எவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறாரு. How sweet is no.
நான் கூட தாங்க இங்கிலீஷ் பேசுறேன். 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் இங்கிலீஷ் பேச நீங்க பார்த்தது இல்லையே. எங்கிட்ட யாரும் பேசுறதில்ல, அதனால நானும் பேசுறது இல்ல.
அந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னது
அவன் சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இந்த ஏரியா குடுகுடுப்புக்காரன் சரியில்லை. அவன் சொல்றது எதுவுமே நடக்கிறது இல்ல. அவன் ஃப்ராடு.
பரவாயில்ல. அவ சாயங்காலம் வந்தோடனே தனியா கூட்டிட்டு போய் குடுகுடுப்புக்காரன் சொன்ன விஷயத்த அப்படியே சொல்ல போறேன். நீங்க sir, Palaniswami sir, Palaniswami sir. பாவம், ரொம்ப கோச்சிக்கிட்டார் போல இருக்கு.
ஐயோ அம்மா, ஐயோ
அயோக்கிய ராஸ்கல், கஷ்டப்பட்டு 25 ரூபாய் திருடி கொடுத்தாடா. கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சொல்ல சொன்னா அங்க வந்து அந்த பிள்ளைகிட்ட என்னடா சொன்ன? வெள்ளை சட்டை கருப்பு பேண்டுமா? அயோக்கிய ராஸ்கல்.
இல்ல சாமி, இல்ல சாமி, நான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் தான் சத்தியமா ஜக்கம்மா மேல ஆணையா சொன்னேன் சாமி.
என்ன ஜக்கம்மா, என்ன ஜக்கம்மா, ஜக்கம்மா, என்ன என்ன 25 ரூபாய் திருடு.
ஐயோ ஐயோ ஐயோ
அம்மா என்னடாமா டேய், ஜக்கம்மா ஜக்கம்மா வாடா.
ஐயோ ஐயா
ராணா பண்ற நீ என்ன ஜக்கம்மா வா, ஜக்கம்மா என்ன ஜக்கம்மா?
சாமி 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 சாமி, ஐயோ ஜெய் ஜக்கம்மா, ஜக்கம்மா, இவனை இன்னைக்கு பூரா இப்படி நிப்பாட்டி வைக்கணும் தாயே.
25 ரூபாய் கூட 25 ரூபாய்.
ஓம் ரீம் காளி மாகாளி. இவன் நினப்பு வந்து அடிக்கிறதுக்குள்ள தப்பிச்சு போயிடணும். ஐயோ அடியாது, ஒவ்வொரு அடியும் தொம்மு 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 தொம்மு.